வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
உங்க பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு, இது என்ன பண்ணைங்கிறத நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
நம்ம பண்ண எரியோடு கோவிலூர் பக்கத்துல எல்லப்பட்டி புதூர்னு நம்ம ஊரு, நம்ம சொந்த ஊர்ல நம்ம பண்ணை வச்சிருக்கோம் தோட்டத்துல. இது வந்து பிராய்லர் கோழி பண்ணைங்கண்ணா.
சரிங்க. கெப்பாசிட்டிங்க?
இதுல 5000 சிக்ஸ் இருக்குங்கண்ணா.
அப்படிங்களா? உங்களுக்கு எத்தனை பண்ணை இருக்குங்க இது மாதிரி?
2 பண்ணை இருக்குங்கண்ணா.
சரிங்க. எத்தனை வருஷமா ரன் பண்றீங்க?
நான் ஒரு 4 வருஷமா ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கண்ணா.
சரிங்க. இதுல வந்து இன்கம் பார்த்தா எப்படிங்க வரும்?
இன்கமிங்னா வெயிட் கணக்கு தானே நமக்கு அமௌண்ட்டு.
சரிங்க.
நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வெயிட் நல்லா கெயின் பண்ணி தர்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு அமௌண்ட்டு கூடும், அவ்வளோதாங்கண்ணா.
சரிங்க. இப்போ உங்க பண்ணையில 5000 கோழி இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா.
5000 கோழி நம்ம எவ்வளவு நாள் வளர்த்து கொடுக்கணுங்க?
45 நாள் தானே.
சரிங்க. 45 நாள்ல வந்து ஒரு கோழி எவ்வளவு வெயிட்டுங்க வரும்?
2 2.5 கிலோ வருங்கண்ணா.
ம்
2 கிலோ மினிமம். அதிகபட்சமாக சேவலாக இருந்தால் 2.5 கிலோ அந்த ரேஞ்ச் வருங்கண்ணா.
ம். இப்போ இந்த குஞ்சுக்கு ஏஜ் எவ்வளோங்க?
ஒரு 10 நாள் இல்லைன்னா 9 நாள் குஞ்சுங்கண்ணா. இது
சரிங்க. உங்களுக்கு வந்து இறங்குறது எத்தனை நாள்ல வந்து இறங்கும்?
குஞ்சு பொரிச்ச உடனே வந்துருங்கண்ணா.
ம்
ஃபர்ஸ்ட் டே 6ஆக தான் நமக்கு வரும்.
ம். இப்போ நம்ம 45 நாள்ல கொடுக்குறோம்ல?
ஆமாம்.
ஆமா. அப்ப கொடுத்து முடிக்கும் போது நமக்கு எல்லா செலவும் போக 5000 கோழிக்கு எவ்வளோ நிற்கும் அமௌண்ட்டு?
செலவெல்லாம் போக எப்படி இருந்தாலும் ஒரு 30 ரூபா அந்த ரேஞ்சு நிற்கிட்டான்.
சரிங்க. இப்போ 5000 கோழினா ஒரு 30 ரூபா உங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
30 ரூபா 40 ரூபா வெயிட்டை பொறுத்துங்கண்ணா, அது சொல்ல முடியாது.
30 to 40 வரும்.
ஆமாம்.
சரிங்க. இப்போ ஒரு 45 டேஸ் ஒரு பண்ண முடிச்சிடுறோம். மறுபடியும் எப்போ ஆரம்பிக்கணும்? கேப் எவ்வளோ நாள் விடணும்?
அங்கிட்டு ஒரு 20 நாள் இல்லைன்னா ஒரு மாதம் ஆயிருங்கண்ணா.
ம் ம்
ஏன்னா இது திருப்பி வெள்ளை அடிச்சு தேங்காய் நார் வாங்கிட்டு வந்து போட்டு அதை காய வச்சு மருந்தடிச்சு செட்டெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தானே அது ஒரு மாதம் ஆயிருங்கண்ணா.
ம். சரிங்க. ஓகே. இப்போ இந்த கோழி பண்ணை 5000 கோழி வளர்க்கறதுக்கு எத்தனை பேர் ஆளுங்க தேவைப்படும் உங்க பண்ணையை பொறுத்தளவுக்கு?
நம்ம பண்ணையை பொறுத்த வரைக்கும் 2 பேர் இருந்தால் போதுங்கண்ணா. ஒரு ஆள் பார்க்கலாம், பெரிய கோழினா ஒரு ஆள் பார்த்துக்கலாங்கண்ணா.
ம்
இந்த சைஸ்ல எல்லாம் 2 பேரும் வேணுங்கண்ணா. தண்ணி வைக்கிறதுக்கு இந்த கப்பில் தண்ணி வைக்கிறதெல்லாம் ஒரு ஆள் பண்ண முடியாதுங்கண்ணா.
ம் ம்.
அதனால தண்ணி வைக்க இற வைக்க 2 பேர் வேணுங்கண்ணா. 2 பேர் இருந்தால் போதுங்கண்ணா.
சரிங்க. இப்போ நீங்க வந்து கம்பெனி மூணு வளர்க்குறீங்க அப்படிதானங்க?
ஆமாம் ஆமாங்கண்ணா.
உங்களுக்கு எந்த கம்பெனி? அதாவது ஓகே ஓகே, அது வேணாம். சரிங்க. இப்போ நீங்க கம்பெனி மூலம் வளர்க்கறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு?
இது கஸ்டமரை வந்து நம்ம தேட தேவையில்லைங்கண்ணா.
ம்.
இப்ப இறை பீடு இது மெடிசன் எல்லாமே 6ல இருந்து எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ம்.
அவங்களே கொடுத்துருவாங்க. நம்ம சொல்லிட்டோம்னா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஏத்திட்டு போனதுக்கப்புறம் எல்லாத்தையும் லெஸ் பண்ணது போக மீதி அமௌண்ட் வந்து நமக்கு கொடுத்துருவாங்க.
சரிங்க. இப்போ 5000 கோழி வளர்க்குறோம்னா அப்ராக்சிமேட்டாக 45 நாளில் வந்து டேமேஜஸ் வரும் இல்லைங்க?
ம். வரும் வருங்கண்ணா. டெய்லி 1 2
எவ்வளோ வரும்? மொத்தம் எவ்வளோ வரும்?
மொத்தம் அப்படி சொல்ல முடியாதுங்கண்ணா. டெய்லி எப்படி இருந்தாலும் ஒரு 100 200 போகுங்கண்ணா.
மொத்தத்துக்கு 5000 கோழிக்கு.
அசால்ட்டா 5000ன்றப்ப 100 200 300 கூட போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்கண்ணா.
ம். இப்போ இந்த பிராய்லர் செட்டப் கோழி பண்ணைகளுக்கு வந்து நோய் வருங்களா?
நோய் வந்து அவ்வளோ இதா வர்றது இல்லைங்கண்ணா.
ம்.
ஏதாவது வந்துச்சுன்னா இந்த நாட்டு வைத்தியமே இதுக்கும் பண்ணிக்கிறதுண்ணா.
ம்.
நம்ம அரைச்சு ஊத்திக்கிறதுண்ணா.
நாட்டு வைத்தியம் என்ன பண்றீங்க?
கொஞ்சம் வயிறு ப்ராப்ளம், இந்த கழிச்சல் இந்த மாதிரி வர்றப்ப மிளகு தக்காளி கீரையை வந்து அரைச்சு இந்த கப்பில் ஊத்திடுவோங்கண்ணா.
ம். ம்.
அது இல்லாம அவங்க மெடிசனும் தர்றாங்க, அதுவும் கொடுத்துட்றது.
ம். சரிங்க. ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஃபீடு போடணும் குஞ்சுகளுக்கு?
ஃபீடு வந்து 2 வாட்டி போடணுங்கண்ணா.
ம்.
தண்ணி அதே மாதிரி கப்பில் வந்து 2 வாட்டி வைக்கணுங்கண்ணா.
ம்.
தீர தீர கப்பில் வந்து இப்போ 3 வாட்டி வச்சது இருக்கு, 2 வாட்டி வச்சது இருக்குங்கண்ணா. தீர தீர வைக்கணும்.
ம். ம். வேற இந்த கோழி பண்ணையில முக்கியமான வேலைகள்னா என்ன சொல்லுவீங்க?
முக்கியமான வேலைன்னா சிக்ஸா இருக்கிறப்ப ஹீட்டு கொடுக்கணுங்கண்ணா அந்த முட்டியில.
ம்.
அது வந்து ரொம்ப முக்கியமான வேலைங்கண்ணா. ஒரு 10-12 நாளைக்கு கொடுக்கணுங்கண்ணா.
ம். எவ்வளோ டிகிரி செல்சியஸ் மெயின்டைன் பண்ணுங்க?
90ண்ணா.
அதாவது ஃபாரின் கிட்டு.
ஆமாங்கண்ணா, 90 வந்து இருக்கணுங்கண்ணா கண்டிப்பா.
ம். ம்.
90க்கு மேலேயும் போகக்கூடாதுன்னா 90க்கு கீழேயும் போகக்கூடாதுங்கண்ணா.
ம். வேற ஏதாவது முக்கியமான வேலைன்னா என்ன சொல்லுவீங்க இதுல?
தினைக்கு கிண்டி விடணுங்கண்ணா. இந்த பைப்பு கடியில எல்லாம் தண்ணி ஒரு வேளை இருந்துச்சுன்னா இதுக்கு எப்பவுமே ட்ரையா இருக்கணுங்கண்ணா.
ஆ.
ஈரமா இருக்கக்கூடாது. ஈரமா இருந்தா சளி பிடிக்கும். அதனால ட்ரையாவே வச்சுக்கணும் எப்பயுமே. அதனால கிண்டி விட்டுக்கிட்டு இருப்போம்.
ஓ.
அதுவும் ரெண்டு ஒரு நாளைக்கு 2 வாட்டி கிண்டி விடணுங்கண்ணா.
ம்.
அவ்வளவுதான். நான் மோஸ்டா இறை தண்ணி இதுதான் நான் மெயின். மற்றதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ வேலை எல்லாம் இல்லைங்கண்ணா.
ம்.
ஒரு ஆள் ஆனா இங்க இருந்துகிட்டே இருக்கணும்ண்ணா.
ம்.
வேலை இருந்தாலும் இல்லைனாலும் இங்க ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இங்கேயே தானே இருக்கணும்.
நைட்ல எல்லாம் எதுவும் வேலை இருக்காங்களா? ஒன்லி பகல்ல மட்டும் தான் வேலை இருக்குமா?
நைட்ல வந்து இடையில வந்து அப்பக்கப்ப இந்த ஏற தொட்டி தண்ணி ஒழுகுதா என்னது அந்த மாதிரி பார்த்தா மட்டும் போதுங்கண்ணா.
ம்.
வர்றப்ப நாங்க அப்படியே சும்மா இல்லாம அப்படியே இற தொட்டியெல்லாம் தூக்கி விட்டுட்டோம்னா கொஞ்சம் அப்போதைக்கு எந்திரிச்சு நல்லா சாப்பிட்டுப்போம்.
ம்.
அதுதான் நம்ம மற்றபடி வேலையெல்லாம் அப்படி ஒண்ணு இல்லைங்க.
சரிங்க. இப்போ நீங்க ட்ரிங்கருக்குன்னு சொல்லி நிறைய மெத்தட் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
நீங்க என்ன ட்ரிங்கர் மெத்தட் யூஸ் பண்றீங்க?
இது வந்து நிப்பிள் சிஸ்டம் சொல்லுவாங்கண்ணா.
ஆ.
இது வந்து இப்ப இந்த குஞ்சுக்கு போட்டுட்டோம்னாலும் இப்ப அடுத்த கோழி எடுக்கிற முடி இதே மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
மாத்தம்லாம் தேவையில்லைங்கண்ணா. அந்த ரொம்ப சின்ன குஞ்சுகளுக்கு தான் அந்த ஒயிட் கலர் கப்பு வைக்கணுங்கண்ணா.
ம்
இது இறக்குறதுக்கு முன்னாடி அதை வச்சிருவோங்கண்ணா.
ம்
அவ்வளோதாண்ணா. தண்ணியில வேற ஒன்றும் இல்லைங்கண்ணா.
ம். ஒரு நாளைக்கு ஒரு கோழி குஞ்சு வந்து எத்தனை கிராம் அளவு சாப்பிடுங்க? சின்ன குஞ்சுல எவ்வளவு சாப்பிடும், பெருசுல எவ்வளவு சாப்பிடும்? ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லுங்க. சொல்லு.
இப்ப இந்த
5000 கோழிக்கு சொல்லுங்க.
5000 கோழிக்குன்னா இப்ப இந்த லெவலுக்கு வந்து 2 மூட்டை அசால்ட்டா வந்து 2 மூட்டை போடணுங்கண்ணா.
ஒரு மூட்டைங்கிறது எத்தனை கிலோ வருங்க?
80 கிலோ வருங்கண்ணா.
அப்ப இந்த ஏஜ்ல வந்து ஒரு நாளைக்கு 2 மூட்டை போடணும்.
2 மூட்டை போடணுங்கண்ணா.
சரிங்க. ஒரு 20 நாள் ஆன குஞ்சுக்கு எத்தனை மூட்டை போடுவீங்க?
அப்படின்றப்போ ஒரு 7 மூட்டை 8 மூட்டை.
ஒரு நாளைக்கு 7 மூட்டை 8 மூட்டை போடணும் மூட்டைன்னு.
ஆமாங்கண்ணா. ஒரு 6 மூட்டைக்கு குறையாதுங்கண்ணா. அது லெவலை பொறுத்து போட்டுக்கோங்கண்ணா.
சரிங்க சரிங்க. தீவனத்துல வேஸ்டேஜ் எல்லாம் வருங்களா?
வேஸ்டேஜ் எல்லாம் வராதுங்கண்ணா.
ஆ,
அது அப்படியே எல்லாமே சாப்பிட்டுங்கண்ணா. வேஸ்டேஜ்ன்றது இது வரைக்கும் வந்தது இல்லைண்ணா.
அந்த இல்லை. சரிங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எண்டு, அதாவது 45 நாள் சொல்றோம் பாத்தீங்களா?
ம்.
அந்த 45 நாள்ல அந்த லாஸ்ட்ல நீங்க கொடுக்கும்போது எத்தனை கிலோ ஒரு நாளைக்கு சாப்பிடும் கோழி? மூட்டை கணக்குல 5000 கோழிக்கு.
1/4 கிலோ. 5000 கோழிக்குங்களா? ஒரு 15 மூட்டை 10 மூட்டை ஆகுங்கண்ணா. எப்படி இருந்தாலும் 5000 கோழிக்குன்றப்ப 15 மூட்டை ஆயிருங்கண்ணா.
அப்படிங்களா? ஓ,
ஒரு நாளைக்கு வந்து 15 மூட்டை போட்டாகணும்ண்ணா.
ஒரு நாளைக்கு ஃபீடு வைக்க ஆரம்பிச்சுன்னா எத்தனை மணி நேரம் ஃபீடு வைக்கணும்? அந்த பெரிய கோழிகளுக்கு, 45 நாள் ஆன கோழிகளுக்கு எவ்வளவு நேரம் வைக்கும்?
2 வாட்டி வைப்போங்கண்ணா.
ஆ?
2 வாட்டி தான். காலையில வைப்போம்.
இல்ல எவ்வளவு நேரம் வைக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு? அதாவது டைமிங் இப்ப 10 மூட்டைனா எவ்வளவு நேரம் ஆகும் வைக்கிறதுக்கு?
ஓ, டைமிங்களா? 3/4 மணி நேரம்ண்ணா. நமக்கு 3/4 மணி நேரத்துல போட்டுடலாம்.
3/4 மணி நேரத்துக்கு முடிச்சிருங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் உங்க வேலை இல்லை.
தண்ணி பொறுத்த வரைக்கும் டேங்க்ல அங்கே ஏற்றியாச்சுங்கண்ணா.
ஆ,
அதுல இருந்து நிப்பிள் இறக்கிட்டோம்னா ரொட்டீனா தண்ணி வந்துகிட்டே இருக்குங்கண்ணா.
அப்ப 45 நாள் கோழிக்கு 3/4 மணி நேரம் தான் காலையில வேலை இருக்கும், சாயங்காலம் 3/4 மணி நேரம் தான்.
சாயங்காலம் ஆமாங்கண்ணா.
ஓகே.
ஆனா இப்ப நான் பாத்துட்டு ஏதாவது வெளியே வேலைக்கு போயிட்டேன்னா கூட அம்மா இங்க பாத்துக்குவாங்க. ஆனா ஒரு ஆள் இங்க இருக்கணுங்கண்ணா.
ம். வேக்சின் பண்றதெல்லாம் எப்படி?
சொட்டு மருந்து தானே நம்ம நாட்டுக்கோழிக்கு போடுற மாதிரி இந்த லெசோட்டா ஐபிடி அந்த அதுதான் நான் ரொட்டீனா கொடுக்கறது. மத்தபடி வேற எல்லாம் ஒண்ணும் இல்லைங்கண்ணா.
ம். வேற ஏதாச்சும் முக்கியமான இந்த விஷயம் கண்டிப்பா பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
பண்ணைக்கு வெளியே கூலிங் செட்டப் வந்து கொஞ்சம் வச்சுக்கோங்கண்ணா.
ம்
மேல வந்து பண்ணைக்குள்ளேயும் கொஞ்சம் கூலிங், ஏதாவது வெயில் டயத்துல கூலிங் வந்து செட் பண்ணிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பண்ணோம்னா கொஞ்சம் நல்ல ரிசல்ட் வரும்ண்ணா.
ம்.
மழை காலத்துல என்ன பிரச்சனை வரும் பண்ணைக்கு?
மழை காலத்துல ஹீட்டு பத்தாம இருக்குங்கண்ணா.
ம்.
அதுதான், அதுக்கு தான் தார்பாய் கட்டியிருக்கோங்கண்ணா.
ம்.
தார்பாய் வந்து இறக்கி விட்டுருவோம் டக்குன்னு.
ம்.
மழை பெஞ்சிச்சுனாலே தார்பாய் இறக்கி விட்டோம்னா அந்த ஹீட் வந்து உள்ள அப்படியே இருக்குங்கண்ணா.
ம்.
அப்போ ஒன்றும் பண்ணாது.
வெயில் காலத்துல என்ன பிரச்சனை வரும் பண்ணைகளுக்கு?
வெயில் காலத்துல ஹீட்டை வெளியேற்றுறதுக்கு தான் இந்த வெளியே வந்து கண்ணு அந்த மாதிரி வைக்கணும்ண்ணா.
ம்.
இல்லைன்னா ஹீட்டு அனல் வந்து ரொம்ப அடிச்சுச்சுன்னா கோழி கொஞ்சம் சாகும். அதனால மரம் அது இதுன்னு நிறைய வச்சிருக்கணும்.
ம். ஒரு வருஷத்துல வந்து 12 மாசத்துல இந்த மாசம் மட்டும் குஞ்சு இறக்க வேணாம்னு சொன்னா எந்த மாசத்துக்கு சொல்லுவீங்க?
வெயில் காலத்துல தானே அதிகமா யாரும் விரும்ப மாட்டாங்க. வெயில் காலம் வந்து கொஞ்சம் கஷ்டம். பெரிய கோழிகளா இருக்கிறப்ப கஷ்டங்கண்ணா. மழை காலமும் வெயில் காலமும் கொஞ்சம் யோசிப்பாங்கண்ணா.
ம்.
மழை காலத்துலனா சிக்ஸா இருந்தா மழை காலத்துல கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆனா பெரிய கோழி ஆயிடுச்சுன்னா ஒன்னும் அது நல்லா இருக்குமாங்க. மழை காலத்துல வந்து பெரிய கோழி ஆனா நல்லா வெயிட் வரும் அப்படிம்பாங்க.
ம்.
வெயில் காலத்துல வெயிட் கம்மியா வருங்கண்ணா.
ஓகே, நன்றி.
நன்றி.
ஓகே.